Hi friends, welcome to Ramya village vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, எங்கள் மெத்தையில் நின்று அப்படியே ஒரு வியூ காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டை சுற்றி ஒரு வியூ காட்டுறேன் பாருங்கள். எங்கள் வீட்டை சுற்றி வெறும் காடு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எங்கள் வீடு கொஞ்சம் தனியாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஊரை தாண்டி கொஞ்சம் தனியாக இருக்கும். ஆனால் ஒரு 2 காடு தள்ளி தான் இருக்கும் எங்கள் வீடு. பாருங்கள், ஊருக்குள்ளே உள்ள வீடு. நாங்கள் வந்து கொஞ்சம் தனியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். ஏன்னா ஊருக்குள்ளேயும் இருந்தோம். பழைய வீடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்குள்ளே. அந்த வீட்டை விட்டுட்டு இங்கே வந்து இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னத்துக்குன்னு அது ஒரு வீடியோ தனியாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இதுதான் எங்கள் ஊருக்குள்ளே உள்ள வீடு. தனியாக தெரியுது பார்த்தீங்களா? ஊருக்குள்ளே நிறையா வீடு இருக்கும். ஆனால் அது வந்து இந்த மரம் இதெல்லாம் கொஞ்சம் மறைச்சிட்டனால எங்கள் வீடு கொஞ்சம் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து பார்த்தா அந்த ஒயிட் பெயிண்ட்டு தான் எங்கள் வீடு. அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தோம் நாங்கள். கொஞ்சம் கொஞ்சம் இதாக, ஏன்னா 4 பேர் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்க முடியாதுங்கிறதுனால நாங்கள் மட்டும் இங்கே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே தனித்தனியாக வீடு கட்டிட்டு போயிட்டாங்க. நாங்கள் இங்கிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் காடு கொஞ்சம் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஊருக்குள்ளேருந்து வர்ற ரோடு தான் இந்த ரோடு. இந்த ரோடு இங்கிட்டிருந்து ஒரு ரோடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கிட்டிருந்து ஊருக்குள்ளேருந்து அங்கிட்டு ஒரு ரோடு, தார் ரோடு ஒன்று இருக்குது. அதையும் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இங்கிட்டு ஒரு ரோடு ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதுதான் நம்ம வீட்டுக்கிட்ட வர்ற ரோடு. ஆனால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊருக்குள்ளெல்லாம் உள்ளே போய் பார்த்தா சூப்பராக இருக்கும். ஆனால் வீடெல்லாம் கிட்ட கிட்டக்க இருக்கும் பாருங்கள், தெரியுது பாருங்கள் இங்கேருந்து வீடெல்லாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஊர். நான் வந்து மெத்தையில் நின்றுட்டு பார்த்தாலே நல்லா சூப்பராக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் நல்லா வியூவெல்லாம் நல்லா தெரியும். நான் வந்து இன்றைக்கி மெத்தையில் வந்து நின்றுட்டு இது பண்ணுறேன்னா, நான் வந்து வீடு கட்டுவேனா அப்படிங்கிறது எனக்கெல்லாம் ஒரு கனவாகவே போயிருமோ, நம்ம வாழ்க்கையில் நம்ம வீடு கட்டவே மாட்டோமோ அப்படின்லாம் நான் நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து எனக்கும் வீடு கட்ட முடியும் அப்படின்னு எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் தம்பி எல்லோரும் எனக்கு சாதிச்சு காட்டி நின்று எனக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மோடி வீடுன்னு சொல்லுவாங்கள்ல, PMA வீடு, அந்த வீடுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கு அப்ளை பண்ணி 7 வருஷம் 8 வருஷம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் வந்துச்சு. சரி வீடு கட்டிக்கிறீங்களாம்மா அப்படின்னு வந்து கேட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லி அதுலேயும் கொஞ்சம் தொகை கொடுத்தாங்க. ஒரு ஸ்டெப்புக்கும் ஒரு பில்லு தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த லோன் வீடு. அதையும் போட்டு மற்றபடி மற்ற செலவெல்லாம் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் தம்பி எல்லோரும் சேர்ந்து போட்டு எனக்கு கட்டி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உழைப்புன்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரு, நான் எல்லாருமே உழைச்சி வீட்டுக்கு வந்து, அதாவது எங்களுக்கு வந்து சித்தாள் வேலைன்னா என்னன்னே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அந்த சித்தாள் வேலையெல்லாம் நின்று செஞ்சேன். ஆனால் வந்து எனக்கு வந்து வீடு கட்டணுங்கிற ஒரு வெறி, ஒரு எண்ணம், கனவாக போயிருமோ அப்படிங்கிற ஒரு வெறியோடு இருந்ததுனால எனக்கு வந்து அந்த வீட்டு வேலை செய்யலைலாம் எனக்கு வந்து ஒரு கஷ்டமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து எல்லோரும் சொல்லுவாங்க, நீ இந்த வேலையெல்லாம் செஞ்சதே இல்லை, உனக்கு கஷ்டமாக இருக்கும், கஷ்டமாக தெரியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க, சொன்னாங்க நேரடியாகவே. ஆனால் எனக்கு வந்து அந்த வீடு, நம்ம வந்து வீடு கட்டணும், நம்மளும் வீட்டுக்குள்ளே இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன சாலை, மண் சாலையிலலாம் நான் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருக்கிறதுனால எனக்கு வந்து அந்த உழைப்பு வந்து எனக்கு வந்து கஷ்டமாகவே தெரியலை ஃப்ரெண்ட்ஸ்.
ஈஸியாக தான் இருந்துச்சு. ஈஸியாக தான் இருந்த மாதிரி, ஓ இவ்வளோ இதாக தெரியலையே அப்படின்னு நான் சொன்னேன்னா, உனக்கு வந்து வீடு கட்டணுங்கிற வெறி இருக்கிறதுனால வந்து உனக்கு கஷ்டம் தெரியலை அப்படின்னு சொன்னாங்க. கஷ்டம் தெரியல, ஆனால் அது வந்து அவ்வளோ கஷ்டமான வேலை தான். காலெல்லாம் பொத்து போயிடும். எனக்குமே காலெல்லாம் ஒரு மாதிரி புண்ணாகி ரொம்ப இதாக இருந்துச்சு. அந்த சிமெண்ட்டில் இதெல்லாம் நிற்கிற சேராமல் நான் அதையும் பொருட்படுத்தாமல் நம்ம வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு வெறியில் நாங்கள் வந்து வீடு கட்டணும்னு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லா செலவுமே அம்மா அப்பா எல்லாம் எனக்கு போட்டு செஞ்சு கட்டி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்டி கொடுத்தாங்க. இன்றைக்கி நல்லா தான் அந்த வீடு நல்லா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு இப்போதைக்கு சிம்பிளாக ஒயிட் பெயிண்ட் மட்டும் அடித்து ஓரளவு இதாக வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இப்போதைக்கு இருக்கிற மாதிரி ஓரளவு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டை. மற்ற செலவெல்லாம் அப்புறம் சரி போக போக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓட்டு சாலையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தோம் நாங்கள். அங்கிட்டு பாதி இது வந்து ஆடு மாடு இதெல்லாம் கட்டிக்குவோம். ஒரு ஓட்டு சாலையில் சின்ன சாலையில் தான் இருந்தோம். அந்த 3 பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு நான், எங்கள் வீட்டுக்காரு எல்லோரும் அதில் தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோமே அந்த வீட்டில் இருந்து. அதெல்லாம் அந்த கஷ்டத்தெல்லாம் ஒரு தடவை சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு அழுகையாக வரும் அந்த வீட்டுக்குள்ளே இருந்த கஷ்டமெல்லாம். ஏன்னா ரொம்ப அது கதவு கூட சரியில்லாத வீடு தான். அதுக்குள்ளெல்லாம் பாம்பு பூச்சி அது இதுன்னு எல்லாம் வரும் அப்படின்னு பயந்துக்கிட்டே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடவையெல்லாம் விடிய விடியெல்லாம் தூங்காமலாம் இருந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த அந்த வீட்டுக்குள்ளே இருந்து. அதனால் ரொம்ப அந்த பிள்ளைங்கள வச்சு கஷ்டப்பட்டதுனால எங்கள் அம்மா அப்பா வந்து எல்லாம் முயற்சி செஞ்சு எப்படியாவது நம்ம பிள்ளைக்கு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்களும் கட்டி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி எனக்கெல்லாம் இந்த வாய்ப்பு வந்து கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கிடைச்ச அம்மா அப்பா மாதிரிலாம் வேறு யாருக்கும் கிடைக்காது. ஆனால் அவ்வளோ ஒரு நம்ம பிள்ளை கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு வீடு கட்டி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி அதுக்கு தக்கன நம்மளும் உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் எதோ எங்களால் முடிஞ்ச உழைப்பை போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டுக்கு போட்டு இப்போ நல்லா தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.